ஒரு விஷயத்த பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா,
சாகும்போது ரெண்டு நாலு லைன் எழுதி வைக்கிறேன். நான் வந்து இந்த சூதாட ஆப்பில் தெரியாம போயிட்டப்பா, நீ தெரிஞ்சா ரொம்ப வருத்தப்படுவேன்,
இந்த ரம்மி மாதிரியான சில அப்ளிகேஷன்ல மக்கள் பணம் போட்டு ஏமாறுறாங்க. இவங்க ஏமாறுறதுக்கு காரணமே இன்ஃபுளுசர் அப்படிங்கிற பேர்ல பாலா மாதிரியான ஆட்கள் போய் இந்த ரசிகர்களின் ரசிகன் மணின்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, இவரெல்லாம் வந்துட்டு வந்துட்டு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி அந்த அப்ளிகேஷன் டெவலப் பண்ணி விட்டுறாங்க. அதுல பணம் போட்டு பல பேர் இறந்து போறாங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய கருத்து சொல்றாங்க.
நான் இதுல இருந்து மீண்டு வந்துடலாம், நானா ட்ரை பண்ணேன், கடனை வாங்கி போட்டேன்.
ம். ம்.
இப்போ எனக்கு இருக்கிற கடன் இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா.
எங்க குடும்பத்திலேயே ஒருத்தர் வந்துட்டு அப்ளிகேஷன் மூலமா
இது வந்து எனக்கு பெரிய அவமானமா இருக்கு நான் உன்கிட்ட சொல்றதுன்னு சொல்லி நாலு லைன்ல எழுதி வச்சு செத்து போயிட்டேன்.
பணத்தை போட்டு இழந்த ஒருத்தர் இறந்துட்டதாக சொல்றார்.
எவன் இதுக்கு ஆதரவா பேசுறானா அவங்க குடும்பத்திலே ஒருத்தன் செத்துருப்பான், வெளியே தெரியாது.
ம்.
எதுக்கு இந்த பாப்பா செத்துச்சு திடீர்னு தெரியாது.
ம்.
ஸோ இதற்காகத்தான் நான் வந்துட்டு பாலாவை வந்துட்டு சர்வதேச கைக்கூலின்னு சொன்னேன்
அந்நிய கைக்கூலினா நீங்க நேரடி கைக்கூலி கிடையாது. இப்போ இன்னைக்கு உள்ள பெ- பெண்களை வந்து இவ்வளோ இந்தந்த லிப்ஸ்டிக்கும் இந்தந்த மேக்கப்பும் போட வைத்தது யார் அப்படின்னா அதோட ஓனர் வேற.
அப்படின்னு சொல்ல வருகிறார். ஆக்சுவலி முன்னுக்கு பின் முரணான விஷயங்கள் பல இருக்கு.
மோஸ்ட் டேஞ்சரஸ், வருங்காலத்தில் மிகப்பெரிய இந்த தேசத்திற்கும் சரி இந்த மாநிலத்திற்கும் மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்கக்கூடிய
உண்மையிலேயே வீடியோல தெளிவா பேச போறேன்.
நம்பர் ஒன் யார் அப்படின்னா நீங்க இப்போ சொன்னீங்களே பாலா, அந்த பாலா சார்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே சமயத்துல வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு உண்மையிலேயே என்ன நடக்குது, யார் மேல நியாயம் யார் மேல அநியாயங்கிறது புரிய வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போவோம்.